ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்காக சூப்பரான ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அது நம்ம வீட்டில் இருக்க காய்கறி வச்சு நம்ம சிம்பிளாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். என்னடா லஞ்சுக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு மொதல் நாள் நைட்டே குழம்பிட்டு, ஆனால் மறுநாள் சிம்பிளாக தக்காளி சாதம், லெமன் சாதம் சொல்லிட்டு வெரைட்டி ரைஸாக எடுத்துகிட்டு போகாமல் கொஞ்சம் குழம்பும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக சிம்பிளான ஒரே ஒரு சைட் டிஷ் பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பண்ணணும்னா இந்த குழம்பை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான குழம்புகள் தான் நம்ம வீடியோவில் வரப்போகுது. இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டோட டேஸ்ட்டு பாரம்பரியமான குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த ரெசிபியோட நேம் சொல்லியிருந்தேன். பச்சை மொச்சை கத்தரிக்காய் குழம்பும் மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு தாங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு படு ஜோராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 மீடியம் சைஸ் வரி கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் தான் வந்து சதப்பத்து நல்லா அழகாக இருக்கும். வெந்ததுக்கு அப்புறமா அந்த கத்திரிக்காய் மட்டுமே வச்சு 2 உருண்டை சோறு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு அந்த கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு இதை மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு மொச்சை, அது வந்து பச்சை மொச்சை இப்போ சீசனெல்லாம் வாங்கிட்டு தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயத்தை அப்படி நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. ஏன்னா நம்ம வந்து குழம்பு பொடியில் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம், அதனால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மிதமான தீயில அது பாட்டுக்கு ஒரு சைடு மெதுவாக வெந்துகிட்டே இருக்கட்டும். இப்போ அதுக்கு உள்ள வந்து நம்ம தக்காளி பழம் சேர்க்கலை. தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுடலாம். ஆனால் குழந்தைங்க வந்து தூரம் எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நல்ல ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி பழத்தை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் இதில் ஊற்றிடலாம். அப்போ தான் நம்ம குழம்பு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். தக்காளியோட டேஸ்ட்டு கொஞ்சம் போட்டாலே நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மெதுவாக வெந்துகிட்டே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மொச்சை வந்து பச்சை மொச்சைனால நான் டைரெக்டாக வேக போட்டுட்டேன். இதுவே காஞ்ச மொச்சையாக இருந்தால் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா குழம்பு செய்யும்போது தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காயோடு சேர்த்து திரும்பவும் வேக வச்சு இதே மாதிரி செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை மொச்சைனால நம்ம டைரெக்டாக சேர்த்தாச்சு. அது வந்து காயோடு சேர்த்து சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ காய்கறி எல்லாமே பாதி அளவுக்கு வெந்துட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் பொடி வந்து எங்கள் அம்மா கொடுத்து விட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு பொடியை டைரெக்டாக குழம்புல சேர்த்தோம்னா அது வந்து அங்கங்கே கட்டியாக இருக்கும், நம்மளால் ஒழுங்காக மிக்ஸ் பண்ணி விட முடியாது. அப்படி அதை மிக்ஸ் பண்ணும்போது காய்கறி எல்லாமே சேர்ந்து மசிஞ்சு போயிடும். அதனால் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு திக்காக கரைச்சி உள்ளே ஊற்றிடுறது ரொம்ப நல்லது. குழம்பு பொடியை காய்கறியில் சேர்த்ததுமே சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா திக்காக கரைச்சி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து மசாலா புளி ரெண்டுமே நல்லா வெந்து வரணும். அதுக்காக ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பை பொறுத்த மட்டும் நம்ம கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த டைமில் நல்லா கலந்ததுக்கப்புறமா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம்னா புளியோட பச்சை வாசனை மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து வந்துடும். அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் மிதமான தீயில வேக விட்டுடலாம். இது கூட நீங்கள் முருங்கைக்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன துண்டு மாங்காய் இருந்தாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் கூடுதல் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேவையானது எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். எல்லா பச்சை வாசனையும் போய் நல்லா வெந்ததுக்கப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இப்படி சைட்லலாம் இப்படி ஆடை கெட்டி இருக்கும் மேலே. இப்போ வந்து காய்கறி மசாலா எல்லாமே நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்து நல்ல திக்கான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உள்ளே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு வந்து அதிகமாக கொதிக்க விடக்கூடாதுங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அங்கங்கே லைட்டாக அப்படி கொதி வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம தாளிப்பு மட்டும்தான் ரெடி பண்ணணும். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய பச்சை மொச்சை கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக மணமணமாக ரெடி ஆகிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம சைட் டிஷ் பண்ணலாம். இதை அப்படியே ஓரங்கட்டி வச்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் ஒரு பெரிய சைஸ் பூசணிக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான், ஆனால் நல்லா பெரிய சைஸாக கொடுத்துருந்தாங்க. பூசணிக்காயோட ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 7 ரூபா தாங்க. நல்லா பெரிய பீஸாக கொடுத்துருந்தாங்க. அதோட தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க சதப்பகுதி பக்கத்தில் இருக்க அந்த விதை பகுதி எல்லாத்தையும் நல்லா வலிச்சு எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லை, விதையும் நம்ம தனியாக எடுத்து நான் கழுவி வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு பூசணி விதையை உரிச்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ அந்த பூசணிக்காய் வேகிறதுக்கு வெறும் 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அதிகப்படியாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு கூட்டு பதத்தில் நம்ம வைக்க போகிறோம். அது பூசணிக்காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுட்டு சின்ன வெங்காயமும் பூண்டும் நம்ம உரிச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் இருந்தால் போதும், ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம். அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிட்டு இது பூசணிக்காய் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா பூசணிக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம பூசணிக்காய்க்கு வந்து மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பூசணிக்காய்னாலே இனிப்பாக தான் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் காரசாரமான மசாலா தேவை. பார்த்திங்கன்னா ஒரு துண்டு தேங்காய், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாய். இது நல்லா பயங்கர காரமாக இருக்கும். நீங்கள் காரம் கம்மியாக இருந்தால் கூட 2 சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அந்த மசாலா கலக்கும் போதே பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கும். அந்த டைம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். அப்போ தான் நம்ம கரண்டி வச்சு இப்படி மசாலா கலக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக பூசணிக்காய் மசிச்சு விட்டுக்கலாம்.
கூட்டுனாலே ஒரு திக்கான பதத்தில் தான் இருக்கணும். அதனால் பூசணிக்காய் வெந்தாலுமே பார்க்குறதுக்கு அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அப்படி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுட்டோம்னா அது ஒரு கூட்டு பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா கலந்து விட்டாச்சு. மசாலா போட்டதுமே ரொம்பலாம் வேக வைக்க வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் அது பாட்டில் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும்ல, அது மட்டுமே வெந்தால் போதும். லாஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ரெண்டுத்துக்குமே தாளிப்பை தான் பண்ண போகிறோம். மொச்சை குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து மேலே ஊற்றி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. அப்படி மூடி போட்டு வச்சு திறக்கும் போதே நல்லா மணமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கூட்டுக்கு தாளிப்பு என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காய் எண்ணெய் வச்சு தான் நான் அன்றைக்கி தாளிச்சிருக்கேன். அப்போ தான் தேங்காய் எண்ணெய் மணத்தோட சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி கண்டிப்பாக சேர்க்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தாளிப்பை வந்து பூசணிக்காய் கூட்டில் கொட்டிட்டிங்கன்னா போதும். சூப்பராக மணமணக்கும் பூசணிக்காய் கூட்டு ரெடி. சிம்பிளான இதெல்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வீடியோ பார்த்தா மட்டும் போதாதுங்க, கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அப்பளம் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஆம்லேட் போட்டு வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். சுட சுட சோறு, கத்திரிக்காய் மொச்சை குழம்பு, அதுக்கப்புறமா சைடிஷாக மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு. எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? நிஜமாவே டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.